சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது நான்கு முதல் ஒன்பதாம் வசனங்கள் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார் சாந்த குணமுள்ளவர்களை ரச்சிப்பினால் அலங்கரிப்பார் பரிசுத்தவான்கள் மகிமையோடே மகிமையோடு தங்கள் படுக்கைகளின் மேல் எம்பிரிப்பார்கள் ஜாதிகளிடத்தில் பழிவாங்கவும் ஜனங்களை வாங்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும் இந்த கணம் அவருடைய பரிசுத்த வான்கள் யாவருக்கும் உண்டாகும்